வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இன்றைய ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட் விலை நிலவரம் பார்த்துடலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Tiruppur market, Oddanchatram market update போட்டிருக்காங்க காய்கறி விலை நிலவரம். வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி பார்த்தீங்கன்னா விலை குறைவுங்க. அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு பாக்ஸ் 170 ரூபா வரைக்கும் தான் 15 கிலோ கொண்ட தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க, பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 23 ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. உருண்டை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 22 ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா முந்தா நேரத்துக்கு நேற்று கொஞ்சம் வியாபாரம் பரவாயில்லைங்க. கிலோவுக்கு 3 ரூபா 4 ரூபா ஏறிக்குதுங்க. அவரைக்காய்ங்க ஒரு கிலோ 36 ரூபா வரைக்கும் விலை கொஞ்சம் ஏற்றமாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 6 ரூபாய்க்கு தான் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் வந்து விலை வந்து கம்மியாக டவுன் ஆகிட்டு தான் இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ரேட்டில் வந்து இஞ்சி விற்பனையாகுதுங்க. சின்ன வெங்காயங்க பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 65 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. காயின் தரத்திற்கேற்ப. பெரிய வெங்காயங்க, பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 22 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டுங்க, ஒரு கிலோ பூண்டு பார்த்தீங்கன்னா 230 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை ஒரு கிலோ விற்பனையாக இருக்குதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 130 ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் கத்திரிக்காய் வந்து விலை உயர்வுங்க. ஒரு கிலோ கத்திரிக்காய் 20 ரூபா ரேட்டில் வந்து கத்திரிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. விலை ஏறிடுச்சுங்க. விவசாயிகள் கத்திரி செடியை கொஞ்சம் பராமரிக்கலாங்க. பொரியல் தட்டைங்க, பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை எந்த மாற்றம் இல்லைங்க. 15 ரூபாய்க்கு வந்து பொரியல் தட்டை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை நார்மலாக போயிட்டுருக்குதுங்க. செடி முருங்கை 90க்கும் மரம் 80 ரூபாய்க்கும் கரும்பு முருங்கை 90 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 25 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நார்மல் சுரை 2.5ங்க, பேப்பர் சுரை 5, பந்தல் சுரை 7 ரூபாய்ங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அதிகபட்ச விலையாக 8 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைங்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 19 ரூபாய்க்கும் கீழே பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 26, கீழே 19 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா நார்மல் விலை பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் விற்பனையாக இருக்குதுங்க.
புடலங்காய் வந்து விலை கேட்டே இருந்தீங்க. இன்றைக்கி வந்து புடலங்காய் விலை அப்டேட் பண்ணுறேங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா 27 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விலை வந்து விற்பனையாக இருக்குதுங்க புடலை. கொத்தாவரங்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 25 ரூபா ரேட்டில் வந்து கொத்தாவரம் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. 20 to 25. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் வந்து அங்கே வீழ்ச்சியாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 5 ரூபாயிலிருந்து 10 ரூபாய்க்குள்ளே விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காயும் பார்த்தீங்கன்னா அப்படித்தானுங்க. ஒரு கிலோ 5 ரூபாயிலிருந்து 10 ரூபாய்க்குள்ளே வந்து பூசணிக்காயும் விற்பனையாக இருக்குதுங்க. இரண்டுமே வந்து விலை வீழ்ச்சியில் தான் இருக்குதுங்க. நீங்கள் வந்து புடலங்காய் ரேட் அப்டேட் பண்ணிட்டுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் காய் வேணும்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுறேங்க. சேனைக்கிழங்கு ரேட் கேட்டிருந்தீங்க. அந்த காய் ஃபோட்டோ அப்டேட் பண்ணால் இருக்குதுங்க. அது நாங்கள் அப்டேட் பண்ணிடுறேங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா சேனைக்கிழங்கு 34 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய நண்பர்களுக்கு நம்ம சேனல் வீடியோ அனுப்பிச்சுடுங்க. நீங்கள் பண்ணுற சப்போர்ட் அதுதான் வந்து நம்மளுக்கு. நன்றி, வணக்கம்.